ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு நாற்பத்தி மூணு சென்ட் இடத்த தான் இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்கான்கடை அருகாமையில், அதாவது சுங்கான்கடையிலேருந்து ஆளூர் செல்லும் பாதையில் ஒரு நாற்பத்தி மூணு சென்ட் நல்ல ஃப்ரண்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா நூறு அடி நூற்றி ஐம்பது அடியாவது குறைஞ்சது இருக்கும். அந்த நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜோடு அமைஞ்ச ஒரு சூப்பர் தார் சாலை வசதியோட ஒரு வீட்டு மனையாகவும் எடுத்துக்கலாம், ஒரு கமர்ஷியல் பிளாட்டாகவும் நம்ம மாற்றிக்கலாம். அப்படி ஒரு சூப்பர் இடம் தான் நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறோம் ஆப்போசிட்டில் இருக்கிற வீடுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. பஸ் ரூட்டு நமக்கு இந்த இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம லேண்டோட முன்னாடி தார் சாலையில் நமக்கு பஸ் ரூட் இருக்குங்க. போக்குவரத்து வசதிம்பாங்க. இப்படி எல்லா வசதிகளும், அதாவது நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான கிளைமேட்டாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கங்கள் நமக்கு ரொம்ப தெரியாது. அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெரியும் உங்களுக்கு எல்லாமே ஒரு மீடியம், பட் அதாவது கூலிங்காக இருக்கட்டும் சூடாக இருக்கட்டும் எல்லாம் மீடியமாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நல்ல ஒரு மாவட்டத்தில் நமக்கு சூப்பராக அமைஞ்ச ஒரு வீட்டு மனை இந்த மனை. இந்த மனை பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, நல்ல அருமையாக, அதாவது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு வீடு போட்டு நமக்கு இதில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வீடு போட்டு தோட்டங்கள் அமைக்கிறதுக்கு பக்காவாக ஏற்ற இடங்க. கிழக்கு பார்த்த மனை. இந்த மனை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இருந்து நமக்கு ஆளூர் ரொம்ப பக்கம், ஆளூர் இங்கேருந்து ரொம்ப பக்கம், சுங்கான்கடை ரொம்ப பக்கம். இந்த ஏரியா, அதாவது இந்த ஏரியாவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து குறைஞ்ச பட்ஜெட்டில் இப்படி ஒரு முப்பது சென்ட் நாற்பது சென்ட் பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்த உடனே உங்களுக்கு இந்த கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். கொஞ்சம் மரங்கள், அதாவது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்து இருபது தென்னை மரங்கள் தான் நிற்கும். நமக்கு அதுக்கு மேலே தோப்பாக மாற்றி எடுக்கணும்னா தோப்பாக மாற்றி எடுக்கலாங்க. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மிக மிக அருமையாக இரு பக்கத்தில் இருக்கிறதுனால, அருக அருகில் இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு ஏரியா அந்த ஏரியா. அதாவது இயற்கை சூழல்னாக்கி நமக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து தோப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை தான் நம்ம இயற்கை சூழல்னு சொன்னது. கிளைமேட் நல்லாயிருக்கும் இந்த இடத்துக்கு உங்களுக்கு. விலை ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது அஞ்சரை லட்சம் கேட்குறாங்க. நமக்கு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம், அதாவது கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசிக்கலாம். சூப்பரான இடம் உங்களுக்கு. இந்த கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். ஒரு ஒருத்தவங்க இல்லை ரெண்டு பேர் சேர்ந்தனால வாங்கி நம்ம மனையை பிரித்து எடுக்கலாம். இப்படி ஒரு நல்ல ஒரு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். இது வந்து நமக்கு வந்து ஆளூர் ரொம்ப பக்கம், சுங்கான்கடை ரொம்ப பக்கங்க. இதனால் உங்களுக்கு எந்த பாதை வசதியோ இல்லை சாலை வசதியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள புது புது வீடியோஸ்லாம் நமக்கு வரும். Thank you friends.